நம்ம வாங்கும் போதே சந்தன நாத்து துணையோட இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தயவு செய்து நர்சரியில வாங்கும் போது துணையில நாத்தை வாங்காதீங்க. துளிர் விடும் போது அதனுடைய வேர் பகுதியில நல்ல தண்ணியையும் காற்றையும் சேமிச்சு வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மண்ணு மூச்சு விட்டா தான் செடி மூச்சு விடும், செடி மூச்சு விட்டா தான் செடி வளரும். நிறைய பேருக்கு நம்ம தண்ணி மட்டும் கொடுக்கணும்னு சொல்லக்கூடாது, தண்ணியோட சேர்ந்து காற்றையும் கொடுக்கணும் மரங்களுக்கு. சந்தன மரம் ட்ரை எவர்கிரீன் ஃபாரஸ்ட், அதாவது ரொம்ப வறட்சி தாங்கி வளர்ற மரம். ஆனா அதுக்கு வேர் பகுதியிலேயோ தண்டு பகுதியிலேயோ சின்ன காயம் கூட பட்டா அந்த பிளான்ட் வந்து ஸ்ட்ரெஸ் ஆயிடுது, சில நேரத்துல இறப்பாயிடுது. நீங்க சந்தனத்தை பொறுத்தளவுல செடியை சுத்தி களை எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை, களை எடுக்கவே வேண்டாம். 165 செடியோட அது ஒட்டுது, புல்லுக்குள்ள கூட அது ஒட்டும், எத்தனை கூட ஒட்டுதோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு வளர்ச்சி இருக்கும். நம்ம ஊர்ல விளைஞ்சு நம்ம விளைஞ்ச நம்ம மரம் இன்னைக்கு சந்தன மார்க்கெட்டை நிர்ணயிக்க போறது யாருன்னா ஆஸ்திரேலியாக்காரங்க. இவங்க 25 ஸ்கொயர் கிலோமீட்டர் சந்தன மரம் வளர்க்குறாங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி எடுத்துட்டு போயிட்டாங்க நம்ம நாட்டுல இருந்து. இன்னைக்கு 25 ஸ்கொயர் கிலோமீட்டர்ல சந்தன மரத்தை எப்படி ஃபாஸ்டா வளர்த்துறதுன்னு ஆஸ்திரேலியாக்காரன் நமக்கு சொல்லித்தரான். இன்னைக்கு வேர்ல்டு மார்க்கெட்டை டிசைட் பண்ண போறோம். இந்த வருஷத்துல இருந்து 1.5 லட்சம் லிட்டர் சந்தன ஆயில வந்து உலகம் முழுக்க எக்ஸ்போர்ட் பண்ண போறோம்.